கூடவே நின்று தூபம் போடுறதுக்கு ரெண்டு அல்லக்கைங்க வேற. அதனால் அவன் மனசில் இந்த ஜெயிலுக்கே அவன்தான் டான்னு ஒரு நினப்பு வந்துருச்சு. வெளியில் பணம் வேற நிறையா இருக்கும் போல். அதனால் போலீஸ்காரங்களையும் ஈஸியாக கைக்குள்ளே போட்டுக்கிட்டான். மற்ற கைதிங்களில் யாராவது அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறதும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதையும் தான் முழு நேர வேலையாக வச்சுக்கிட்டு பொழுது ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு கேஸ் முடிஞ்சால் புதுசாக இன்னொரு பிரச்சனையை பண்ணி இங்கேருந்து போக மாட்டேன்னு உட்காந்துருக்கான் சார். சரியான அரமண்டல் சார் அவன். குணா சொல்ல ஹரிஷால் விஜேந்திரனின் மனநிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. வெளியில் அத்தனை பணம் கொட்டி கிடந்த போதும் அவனுக்கு கிடைக்காத ஒரு கெத்தும் மரியாதையும் இங்கு கிடைப்பதால் அவன் இந்த அதிகார போதைக்கு அடிமையாகிவிட்டான் என்பதை உணர்ந்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. குணாவிற்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அங்கிருந்த இன்னும் சில கைதிகளை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டான். கொஞ்ச நேரத்துக்கு இங்கே புக்கு படிச்சுட்டு ஒருத்தர் இருந்தான்ல, அவன் யார் குணா? கடைசியில் அவன் வந்த வேலைக்கான தூண்டிலை வீசினான் ஹரிஷ். உடனே குரலை தாழ்த்தி கொண்ட குணா, அவனை பற்றி யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு எங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் இருக்குது சார். ஏதோ ஒரு பெரிய கேஸில் மாட்டியிருப்பான் போல என்று கூற, பயப்படாத குணா, என்கிட்ட நீ சொல்கிற விஷயம் எந்த சுச்சுவேஷன்லையும் வெளியே போகாது. அதுவும் முக்கியமாக உன் பேரை நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன் ஹரிஷ் உறுதியளித்தான். எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை சார். வெறுமனே அதை பற்றி டீட்டெயில் சொல்கிறதுனால என்ன ஆயிரப்போகுது? ஏன்னா அதுக்கு மேலே எனக்கே எதுவும் தெரியாது என்ற குணா, அவன் பேர் விக்டர்னு ரெக்கார்ட்ஸில் இருக்குது. வந்ததுலேருந்து யார் கூடயும் பேசுறதில்ல. சொன்ன வேலையை செய்வான், கொடுத்ததை சாப்பிடுவான். மிச்ச நேரம் இங்கே இருக்கிற லைப்ரரியில் போய் புக்ஸ் எடுத்துகிட்டு வந்து படிச்சுட்டு இருப்பான். அவ்வளோதான் சார் எனக்கு தெரிஞ்சது என்றான். அவன் என்ன மாதிரி புக்ஸ் எடுத்துகிட்டு வந்து படிக்கிறான்னு உனக்கு தெரியுமா? ஹரீஷ் கேட்டவுடன், அது தெரில சார். ஏன்னா அவன் எப்போவுமே புக்கோட அட்டை வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டதே இல்லை. குணா பதில் சொல்ல, விக்டரை சுற்றி நிறைய மர்மங்கள் இருப்பதாக ஹரீஷ் நினைத்தான். அப்படின்னா இப்போ விஜேந்தர் அந்த விக்டரை அடித்ததுக்கு காரணம் அவனுக்கு பணிஞ்சு போகலன்றதானா? ஹரீஷ் யோசனையோடு கேட்க, எஸ் சார் என்றான் குணா. விக்டர் வந்த அன்னைக்கே அவன்கிட்ட போய் இவன் பயங்கரமாக சீன் போட, அவன் தாச்சி போ நாயே அப்படிங்கிற மாதிரி இவன் கையை தட்டி விட்டுட்டு போயிட்டான். அதிலிருந்து அவனை கார்னர் பண்ணி அவன் காலை தட்டி விடுறது, சாப்பாடில் எதையாவது போடுறது, சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் கை வைக்கிறதுன்னு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் அந்த விக்டரும் சாதாரண ஆள் மாதிரி தெரில சார். இவன் இவ்வளோ பண்ணியும் கொஞ்சம் கூட பயப்படாமல் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். எனக்கே அவனை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. குணா எக்ஸ்பிளைன் செய்ய ஓரளவுக்கு அங்கே நடப்பதை பற்றிய தெளிவான பிக்சர் ஹரீஷுக்கு கிடைத்தது. Thanks Guna, நீ இன்னைக்கு நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க. கண்டிப்பாக உனக்கு தேவையானது உன்னை தேடி வரும் ஹரிஷ் அவனுடைய தோளில் தட்டி சொன்னான். அதெல்லாம் பரவாயில்ல சார், நான் என்னோட வேலையை தானே செஞ்சேன் ஒரு சிரிப்புடன் குணா சொல்ல ஹரிஷுக்கு அவனை ரொம்ப பிடித்து விட்டது. ஓகே குணா, வேற ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா உன்கிட்ட கேட்குறேன் என்ற ஹரிஷ் அங்கிருந்து நகர்ந்து வந்தான். அதற்குள் மதிய சாப்பாட்டுக்கான நேரம் தொடங்கியிருக்க எல்லோரும் தட்டை எடுத்துக்கொண்டு வரிசையாக நின்றனர். அதில் கடைசியாக விக்டர் நிற்க வேகமாக ஓடிச் சென்ற ஹரிஷ் அவனுக்கு பின்னால் நின்று கொண்டான்.
சாப்பாட்டை வாங்கி கொண்டு எல்லோரும் உட்கார இப்போதும் ஹரிஷ் விக்டரின் எதிரிலேயே போய் உட்கார்ந்தான். ஆனால் அந்த விக்டர் அவனை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. ஹரிஷாக அவனை பார்த்து சிரித்த போதும் இறுக்கமான முகத்துடன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருப்பவனோடு எப்படி ஃப்ரெண்டாவது என்றே ஹரிஷுக்கு தெரியவில்லை. அப்போது தன் ஆட்களோடு விஜேந்தர் அங்கு வர முகத்தை சுவர் பக்கமாக திருப்பிக் கொண்டான் ஹரிஷ். டேய் இங்கே பாருங்கடா, ஐயா மொத ஆளா சாப்பிட வந்து உட்கார்ந்துருக்கிறத. ஆமா, இவனுக்கு பசிக்கலாம் செய்யுமா? நக்கலாக கேட்ட விஜேந்தர் தன்னுடைய ஆளை பார்த்து கண்ணசைக்க அவனுடைய அல்லக்கை ஒருவன் சிட்டாக பறந்து சென்று மிளகாய்ப்பொடி டப்பாவை எடுத்து வந்தான். நான் உப்பு தான் சொல்லலாம்னு நினச்சேன், அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் தெரிஞ்சு நீயே சில்லி பவுடர் எடுத்துட்டு வந்த பாத்தியா, I like it என்ற விஜேந்தர் அதை திறந்து அப்படியே தலைகீழாக விக்டரின் தட்டில் கொட்டினான். எங்க நல்ல பிள்ளையா, இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம், அப்புறம் தட்டில் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்கக்கூடாது விஜேந்தர் சொல்ல ஹரிஷுக்கே கோபம் தலைக்கேறியது. ஆனால் அப்போதும் அந்த விக்டர் அமைதியாகவே உட்கார்ந்திருந்தான். சரி, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு, ஒன்று பண்ணு, அப்படியே எழுந்திருச்சு என் காலை தொட்டு கும்பிட்டு, இவ்வளோ நாள் நான் பண்ணதெல்லாம் தப்பு, நீங்கள் தான் என்னோட பாஸு, இனிமேல் நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லு, போனால் போதுன்னு நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன். விஜேந்தர் திமிராக பேச, அப்படி எவன் காலையும் நக்கி எனக்கு இந்த சாப்பாடை சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. விக்டர் மெதுவாக அதை சொன்னாலும் அவனுடைய ஆழ்ந்த குரல் ஹரிஷுக்கு தெளிவாகவே கேட்டது. விஜேந்தர் காதிலும் அது விழ, என்னடா சொன்ன, நீ இப்போ இந்த சாப்பாடு சாப்பிடாம இங்கிருந்து போயிட முடியும்னு நினைக்கிறியா? நீயா சாப்பிட்றியா, இல்லை என் ஆளுங்களை வச்சு உன் வாயில திணிக்க சொல்லவா? அந்த டேபிளில் ஏறி உட்கார்ந்த விஜேந்திரின் முகத்தில் ஆணவமும் ஆவேசமும் போட்டி போட்டு கொண்டு தெரிந்தது. அப்போதும் எதுவும் பேசாத விக்டர் அந்த சாப்பாட்டை பிசையத் தொடங்கினான். அச்சோ, என்ன இவ அப்படின்னா நிஜமாவே சாப்பிட போறானா? ஆனால் நான் இவனை கொஞ்சம் வேற மாதிரிலாம் எதிர்பார்த்தோம், இவனுக்கு சூடு சொரணே கிடையாதா? இப்போ இவன் இதை சாப்பிட்டான்னா அந்த விஜேந்தர் சொன்னதை செஞ்ச மாதிரிலாம் ஆயிடும், அதுவும் அவனுக்கு அடிபணிஞ்சு போன மாதிரி தானே. ஹரிஷ் எகிரும் இதய துடிப்புடன் உட்கார்ந்திருந்தான். ஆட்கள் சுற்றி நின்றதால் விஜேந்தர் அவனை கவனிக்கவில்லை. எல்லோருடைய பார்வையும் விக்டர் மீதே இருக்க அந்த சாப்பாட்டை பெரிய உருண்டையாக பிசைந்தவன் அதை எடுத்து யாருமே எதிர்பார்க்காத நொடியில் மிளகாய்ப்பொடி டப்பாவை எடுத்து வந்தவனின் வாயில் திணித்தான். அவன் காரம் தாங்க முடியாமல் அலறினான். அங்கிருந்தவர்கள் அப்படியே அதிர்ச்சியில் ஸ்டன்னாகி பார்த்து கொண்டிருக்கும் போதே விக்டர் அந்த தட்டை எடுத்து விஜேந்திரனின் முகத்தோடு அடிக்க மொத்த மிளகாய் பொடியும் அவனுடைய கண்ணுக்குள் சென்றிருந்தது. இது எல்லாமே சில வினாடிகளில் நடந்திருக்க எதிரில் உட்கார்ந்திருந்த ஹரிஷுக்கு அந்த மொமெண்டை பார்க்க கூஸ் பம்பாக இருந்தது. விட்டால் விசிலடித்து கைத்தட்டி இருப்பான். வாவ்!
இவன் நான் நினைச்சதை விட இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கான் தனக்குள் சொல்லிக் கொண்டவன் நிமிர்ந்து பார்க்க அந்த விக்டர் எதுவுமே நடக்காதது போல அங்கிருந்து எழுந்து சென்றிருந்தான். விஜேந்தர் பார்ப்பதற்கு முன்பாக அந்த இடத்திலிருந்து நழுவிய ஹரிஷ் அந்த விக்டர் என்ன செய்கிறான் என்று பார்க்க அவன் வழக்கம் போல ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து புத்தகத்தை படிக்க ஆரம்பித்திருந்தான். அவனுடைய முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கொஞ்ச நேரத்தில் முகமெல்லாம் தடிப்பு தடுப்பாய் சிவந்திருக்க கண்களில் கொலை வெறியோடு தூரத்திலிருந்து விக்டரை முறைத்து கொண்டிருந்தான் விஜேந்தர். அவனுக்கு இப்போதே விக்டரை கொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டு வந்தாலும் போலீஸ் சைடில் இருந்து வந்திருந்த ஆர்டர் அவனுடைய கைகளை கட்டி போட்டது. விக்டர் மிளகாய் பொடி தட்டை தூக்கி அடித்ததில் முகத்தில் எரிச்சல் தாங்க முடியாமல் அங்கிருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ரூமிற்கு சென்று ஆயின்மெண்ட் வாங்கி தடவிய விஜேந்தர் கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்தான். அப்போது விக்டரை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தான். அதற்குள் அங்கு வந்த ஜெயிலர், நீ அடங்கவே மாட்டியா விஜேந்தர்? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஏதோ நீ கொஞ்சம் எங்களை கவனிக்கிறதுனால நாங்கள் உன்னை கண்டுக்காம இருக்கோம். இவ்வளோ நாளாக ஏதோ ரெண்டு புள்ள பூச்சிங்களை அடிச்சுக்கிட்டு இருந்த, எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாததுனால சரின்னு விட்டுட்டு இருந்தோம். அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? அந்த விக்டர் எவ்வளோ முக்கியமான கைதின்னு தெரியுமா? அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா என் வேலையே போயிடும். ஸோ இதோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கோ. இன்னொரு தடவை அவன்கிட்ட நீ பிரச்சனை பண்ணேன்னு தெரிஞ்சது அப்புறம் என்னோட வேற ஒரு முகத்தை நீ பார்க்க வேண்டியிருக்கும் என்று கோபமாக கத்தினார். என்னோட முகத்தை எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கல்ல? இதுக்கப்புறமும் நான் சும்மா இருந்தா எப்படி மற்ற கைதிகளுக்கெல்லாம் என்னை பார்த்து பயம் வரும்? விஜேந்திரன் ஆவேசமாக கேட்க, இங்கே பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படி உனக்கு அவனை ஏதாவது செஞ்சே ஆகணும்னா நீ தாராளமாக வெளியில போய் செஞ்சுக்கோ. இன்னும் பத்து நாள் தான் அவன் இங்கே இருப்பான். அது வரைக்கும் அவனுக்கு என்ன நடந்தாலும் நாங்கள் தான் பொறுப்பு. அவன் வெளியே போனதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்கோ, யாரும் உன்னை கேள்வி கேட்க போறதில்ல. திரும்பவும் சொல்கிறேன், மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது என் காதுக்கு வந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் என்னோட போலீஸ் பவர் என்னன்னு நீ பார்க்க வேண்டியிருக்கும். வான் பண்ணி விட்டு போயிருந்தார் ஜெயிலர். அதை நினைத்து பார்த்தவன் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்வதற்காக கைகளை முறுக்கினான். என்ன பாஸ், ஜெயிலர் வேற அப்படி சொல்லிட்டு போறாரு, இப்போ நம்ம என்ன செய்யறது? இங்க இருக்கிற வரைக்கும் அவனை எதுவுமே பண்ண முடியாதா? ஒரு அல்லக்கை அவனை தூண்டி விடுவது போல கேட்க, அந்த ஜெயிலர் கிடக்கிறான் என்று ஒரு கெட்ட வார்த்தையை உதிர்த்த விஜேந்தர், இங்க எல்லாரும் முன்னாடியும் அவன் அவமானப்படுத்துவான், நான் விரல் சூப்பிட்டு உட்காந்துட்டு இருந்துட்டு வெளியில போய் யாருக்கும் தெரியாம அடிக்கணுமா? அப்புறம் என்னோட லெவல் என்னன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு நைட்டே அவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கல என் பேர் விஜேந்தர் இல்லை. கண்கள் சிவக்க அவன் சொல்ல, அப்படின்னா இன்னைக்கு நைட்டு ஒரு பெரிய சம்பவம் இருக்கு என்று அவனுடைய ஆட்கள் சந்தோஷமாக கைத்தட்டினார்கள். ஒரு தூணுக்கு பின்னால் அமர்ந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஹரீஷின் மனதில் வேறொரு திட்டம் உருவானது. எல்லாத்தையும் சொன்ன அந்த விஜேந்தர் என்ன பிளானுங்கிறத மட்டும் சொல்லாமல் போயிட்டானே, அது என்னன்னு தெரிஞ்சிருந்தா நாமளும் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பிளான் பண்ண முடியும். இப்போ என்ன பண்ணுறது யோசித்த ஹரிஷுக்கு கடைசி வரை அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது தெரியவில்லை. இரவு நெருங்க ஹரிஷின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவனுக்கு பக்கத்தறையில் விஜேந்தர் படுத்திருக்க ஹரிஷ் காதுகளை கூர்மையாக்கி கொண்டு தூங்காமல் காத்திருந்தான். கயல்விழியின் இன்ஸ்ட்ரக்ஷன் காரணமாக ஹரீஷ் அறையின் பூட்டு மட்டும் நன்றாக பூட்டப்படாமல் இருந்தது. கொஞ்ச நேரத்தில் வெளியில் மெல்லிய சலசலப்பு கேட்க ஹரீஷ் சுவரோரம் மறைந்து நின்று எட்டி பார்த்தான். ஏழெட்டு பேர் விக்டரின் ரூமின் முன்னால் இருக்க அதில் ஒரு திருடன் அந்த ரூமுக்கான பூட்டை மெதுவாக திறந்தான். பின்பு ஒவ்வொருவராக அந்த அறைக்குள் செல்ல அரை இருட்டில் என்ன நடக்கிறது என்பது ஹரிஷுக்கு தெரியவில்லை. அதனால் அவனும் தன்னுடைய ரூமை விட்டு பூனை போல சத்தம் எழுப்பாமல் வெளியே வந்து கடைசி ஆளாக விக்டர் இருந்த ஜெயில் அறைக்குள் நுழைந்தான். அந்த அறையே இருட்டில் மூழ்கியிருக்க அது ஹரிஷுக்கு வசதியாக இருந்தது. விக்டர் தரையில் படுத்திருக்க அவர்கள் அனைவரும் அவனை சுற்றி வட்டமாக நின்றார்கள். பாஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒருவன் கேட்க விஜேந்தர் சம்மதமாக தலையசைத்தான். வெளியில் சத்தம் கேட்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் எல்லோருமே ரொம்ப மெதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். ஹரிஷ் கண்களை கூர்மையாக்க விக்டரை நோக்கி குனிந்தவனுடைய கையில் ஒரு பிளேடு பளபளப்பாக தெரிந்தது. நிலைமையின் விபரீதம் உணர்ந்து ஹரிஷ் ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான். அதற்குள் அந்த பிளேடோடு குனிந்தவன் எகிரிப்போய் விழ சுற்றி நின்ற ஆட்கள் அனைவரும் கரண்ட் ஷாக் அடித்தது போல ஒரு அடி பின்னால் நகர்ந்தனர். அடுத்த நொடியே படுத்திருந்த விக்டர் ஒரு ரப்பர் பந்தென துள்ளி எழுந்து நின்றான். ஹரிஷ் இருட்டில் சுவற்றோடு சுவராய் ஒட்டி நிற்க அங்கு சைலண்டாக ஒரு மோதல் தொடங்கியது. விக்டர் தன் முன்னால் இருப்பவர்களை அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்க ஹரிஷ் இருட்டில் நின்றபடியே அவனுக்கு பக்கத்தில் இருந்தவர்களை ஒரே வெட்டில் சாய்த்தான். வந்தவர்கள் எல்லோரும் அரை இருட்டில் தடுமாற அந்த ஜெயில் ரூமே கலையபரமாக இருந்தது. ஆனால் யாருக்குமே சத்தமாக கத்த தைரியம் வரவில்லை. அப்படி செய்தால் மீண்டும் போலீசிடம் வேறு அடிவாங்க வேண்டும். அடுத்த சில நிமிடங்களில் விக்டரும் ஹரீஷும் கிட்டத்தட்ட எல்லோரையும் அடித்து போட்டிருக்க கடைசியாக விஜேந்திரனும் இன்னொருவனும் மட்டும் நின்று கொண்டிருந்தனர். அதுவரை பின்னால் இருந்த ஹரிஷை கவனிக்காத விஜேந்தர் அப்போதுதான் அவனை பார்த்ததால், ஆமா நீ யாரு புதுசா என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். அந்த நீண்ட வராண்டாவில் எரிந்த லைட்டின் வெளிச்சம் ஹரிஷ் நின்ற இடத்திற்கு எட்டவில்லை. அதனால் அவனுடைய முகத்தை பார்க்க முடியாத விஜேந்தர் எதேச்சையாக திரும்பிய போது தன்னுடைய ஆட்களில் ஒருவனை அவன் தாக்கியதை மட்டும் பார்த்தான். ஹரிஷ் அந்த மூலையிலிருந்து வெளியே வர அதே நேரத்தில் விக்டருக்கு பின்னால் நின்றிருந்த இன்னொருவன் கையில் இருந்த சிறிய கத்தியை அவனுடைய முதுகை நோக்கி குத்துவதற்காக ஓங்கினான். விக்டரின் முதுகை உரசிய அந்த கத்தியை ஹரிஷ் பிடிக்க இன்னொரு பக்கம் விஜேந்தர் பாக்கெட்டில் இருந்த லைட்டரை எடுத்து ஆன் செய்தான். விக்டரின் உணர்ச்சிகளற்ற முகம் முன்னால் தெரிய அவனுடைய முதுகுக்கு பின்னால் இருந்தான் ஹரிஷ். கத்தி எடுத்து குத்தியவனின் காலை உதைத்து கீழே தள்ளிய ஹரிஷ் பக்கவாட்டில் நகர லைட்டர் வெளிச்சம் அவனுடைய முகத்திற்கு நேராக அடித்தது. நீயா கேட்ட விஜேந்தருக்கு ஒரு நிமிடம் ஹார்ட் அட்டாக்கே வந்துவிட்டது. திடீரென்று ஹரிஷை அதுவும் இந்த இடத்தில் பார்த்ததும் அவனுடைய காலுக்கு கீழ் இருந்த பூமி நழுவுவது போல இருந்தது. காலையிலிருந்து அவன் கண்களில் படாமல் ஆடிக்கொண்டிருந்த கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஹரிஷ், நானேதான் இன்னும் நீ திருந்தவே இல்லைல்ல என்ற ஒரு கிண்டல் சிரிப்புடன் கேட்க விஜேந்திரனின் முகம் பேயடித்தது போல மாறியது. தனக்கு பக்கத்தில் நின்றிருந்த ஹரீஷை நிமிர்ந்து பார்த்த விக்டரின் கண்களில் சட்டென்ற ஒரு ஆச்சரிய உணர்வு வந்து போனது. ஆனால் மீண்டும் முகத்தை சாதாரணமாக வைத்துக் கொண்டவன், யார் நீ என்றான். ஹரீஷை பார்த்ததும் விஜேந்திரனின் ரியாக்ஷன் மாறியதையும் அவன் கவனித்திருந்தான். இவனை ஜெயிலுக்கு அனுப்புனவன். விஜேந்திரனை கை காட்டி ஹரீஷ் சொல்ல புருவங்களை கேள்வியாக உயர்த்திய விக்டர், அப்ப நீ எதுக்கு ஜெயிலுக்கு வந்த என்று கேட்டான். உனக்காக தான் வந்தேன்னு சொன்னா இவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் மனதிற்குள் நினைத்து கொண்ட ஹரீஷ், அதை பற்றி நாம் அப்புறமா பேசிக்கலாம் டியூட், முதல்ல இவனை என்னன்னு பார்க்கலாம் என்று கூறினான். அப்படியே திரும்பி விஜேந்திரனை பார்த்தவன்,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.